பவன் என்னை ஆட்டாத.
தாங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் Drone show தற்போது வானத்தில் வட்டமிட்டுக் கொண்டிருக்கின்றது. நமது ராஜகோபுரத்தின் தென்மேற்கு மூலையில் அனைவரும் ஆங்காங்கே இருப்பவர்கள் கண்டுகளிக்குமாறு அன்போடு மாடைகுளம் வெளியன்குள குடிப்பாட்டுக்காரர்கள் அறக்கட்டளையின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
சுவாதி, எனக்கு லைட்டு மறைக்குது.
ஆங்காங்கு இருப்பவர்கள் தங்களது குழந்தைகளையும் தங்களது பொருட்களையும் பத்திரமாக பார்த்து கொள்ளுமாறும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். காவல்துறையின் அறிவிப்பு.
சுவாதி, அங்கேயே பாரு, கேமரா கேமராவே பாரு.
ஆத்தூர் ஸ்ரீ மகா சோளியம்மன் மகா முத்துசாமி கோவில் கும்பாபிஷேக திருவிழாவை முன்னிட்டு இன்று ஆத்தூரில் மிக பிரம்மாண்டமான ஒரு Drone show தங்களுக்கு காண்பிக்கப்பட்டுள்ளது. அனைவரும் கண்டுகளித்து உற்சாகப்படுத்தி கைத்தட்டி ஆரவாரம் பண்ணுமாறு அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.
அந்த உங்க அப்பா கிட்ட இருக்கா, நீ அங்க பாரு.
ஆமாடா,
சுவாதி, பக்காவா எடுக்கிற. இங்க போனோம்னா கரெக்டா இருக்கும். ஆ, இங்க போனா நம்ம போற போற விட்டு எல்லாம் எடுத்து எடுத்து எடுத்துட்டு இருப்பாங்க. கட் பண்ணலாம். நடுவில் கட்டு வரும்போது அங்க போயிடலாம்.
இந்நிகழ்ச்சி இங்கிருந்து ஒன்றரை கிலோமீட்டர் சுற்றளவு தெரியும்.
இரு இரு,
நான் அங்க போய் எடுக்க போறேன். கட் பண்ணு, கட் பண்ணு, கட் பண்ணு.
பார்த்து பார்த்து அவர் மேல இடிச்சிடாதீங்க.
சரிங்க, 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 சரிங்க. ஆ.
சரி.
ஆ, எனக்கும் தெரில. என்ன ஆலமரம்
தீரன் சென்னிமலைக்கும் சிவன்மலைக்கும் இடையில் செழிப்பான ஆட்சி தந்த செங்கோணன், வெள்ளையனை எதிர்த்து நின்ற வீர திருமகன், வெள்ளையனை எதிர்த்து நின்ற வீர திருமகன், காடைகுல விலையன்குல காராள வம்சத்தின் முன்னோடி தலைமகன், சீரிப்பாயும் குதிரையில் தீரன் சின்னமலையின் தோற்றம், வீர தீர சூரன் சின்னமலை கவுண்டர் குதிரையின் குளம்பொலியிலும் சின்னமலையின் கர்ஜனையிலும் அந்த வானமே அதிரும் காட்சி. இதோ காணுங்கள், கண்டுகளியுங்கள். வீர தீர சூரன் சின்னமலை கவுண்டர் குதிரையின் குளம்பொலியிலும் சின்னமலையின் கர்ஜனையிலும் அதிரும் வானத்தை நம் கண்களால் காணும் காட்சி கண்டு களிப்போம். அகிலம் போற்றும் அன்பு குலம் ஆத்தூர் காடை குலம். கொங்கு கவுண்டரதில் பாதிக்கும் மேல் காடையப்பா என ஆதீனம் வாய்மொழிந்த குலமெங்கள் காடை குலம். கண்டோர்கள் வியக்கும் வண்ணம் கருணை காட்டும் காடை குலம். வந்தவரை வரவேற்று வாழ்த்தி உபசரிக்கும் பண்பாடு. கள்ளம் கபடமில்லா உள்ளமதை காடைக்குல பண்பு சொல்லும். கொங்கு மண்ணின் பண்பாட்டை காத்து நிற்கும் காடைக்குளம். கா அடை என்றால் அரண்மனை குலத்தவர் எனும் பொருள் உணர்த்தும் காடைக்குளம். காடைக்குல பெருமுதனை கண்டமிட்டு கண்டம் சொல்லும் காடைக்குல மக்கள் எல்லாம் உம்மை கைகூப்பி வணங்குகிறோம். வந்து நிற்கும் மக்களைத்தான் வாழ்த்தி வரவேற்கிறோம். வந்து நிற்கும் மக்களைத்தான் காடைகுலத்தோர் வாழ்த்தி வரவேற்கிறோம். ஆத்தூர் விலையன் குலம் தன் உழைப்பால் நவதானியமும் விளைய வைக்கும் விளையரெங்கள் விளையன்குலம். அன்பை நெஞ்சில் விதைக்கும் குலம் ஆத்தூரு விலையன்குலம். அசத்தல் வேலை அத்தனையும் உசத்தலாக செய்யும் குலம். பார்க்க வேண்டிய பொறுப்புகளை பாங்காக பார்ப்பாங்க. பதறாம சிதறாம காரியத்தை முடிப்பாங்க. சொன்ன சொல்லை காத்திடத்தான் தலையை கூட விலையாக கொடுப்பாங்க. இவர்கள் இன்சொல்லும் இன்முகமும் கரும்பாக இனிக்குமுங்க. அத்தனை அருமை பெருமை விளைந்ததங்கள் வியப்பான விலையன் குலம். நினைச்சதெல்லாம் கை கூட நெஞ்சார கூப்பிடுறோம். ஸ்ரீ மகா சோழியம்மன் பெயர் சொல்லி வாழ்வினிலே ஜொலித்திடத்தான். ஸ்ரீ மகா சோழியம்மன் பெயர் சொல்லி வாழ்வினிலே ஜொலித்திடத்தான் நினைச்சதெல்லாம் கை கூட நெஞ்சார கூப்பிடுறோம் உங்கள் அருமை விலையன்குலம்.
கோபுரத்தின் தோற்றம்தான் கோவிலுக்கு பேரழகு. கோபுரத்து தரிசனம்தான் கோடி கோடி புண்ணியம். மண்ணில் வீறு கொண்டு விண்ணை முட்டும் ராஜகோபுரம் அன்னையின் கோவிலுக்கு அருமை மிகு அழகூட்டும். பேரழகு பெட்டகத்தை வணங்கினோர்க்கு அருளூட்டும். கோபுர கலசத்திற்கு மேகங்களோ சவரி வீசும். விண்ணை முட்டும் கோபுரத்தின் வனப்பான கலசங்களில் கண் சிமிட்டும் நட்சத்திரமும் கன நேரம் அமரத் துடிக்கும். ஸ்ரீ மகா சோளியம்மன் திருக்கோவில் ராஜகோபுரம் விண்ணை உரசி நிற்கும் வியப்பான காட்சி கண்ணை பறிக்கும் காணொளியில். ஆத்தூரில் வீற்றிருக்கும் அழகு மகா சோழியம்மா. ஸ்ரீ மகா சோழியம்மன் எனும் பெயரை உச்சரித்தால் உடலுக்குள் மின்சாரம் ஒரு கணம் பாய்ந்தோடும். உன் நாமம் உச்சரிக்க உதடுகள் திறக்கும் வேளையிலே கண் சிமிட்டும் கனப்பொழுதில் கருணை வெள்ளம் பாய்ந்தோடும். உன் பேரின் ஒவ்வொரு எழுத்தும் ஓங்கார அதிர்வுகளாய் உயிருக்குள் ஊடுருவும். உச்சரிப்போர் உதடுகளில் உயிர் சக்தி விரைந்தோடும். ஊனாகி உயிராகி உள்கலந்த சோதியாகி வானளந்த நாயகியின் வளமான பெயரை சொல்லி வாழ்த்தி பாடிடுவோம் வாருங்கள் உறவுகளே. ஸ்ரீ மகா சோழியம்மா திருப்பாதம் போற்றி போற்றி. வளமான பெயரை சொல்லி வாழ்த்தி பாடிடுவோம் வாருங்கள் உறவுகளே. ஆத்தூர் வீரசோழி பாளையத்தில் வீற்றிருக்கும் எங்கள் அன்னை ஸ்ரீ மகா சோழியம்மன் பார்த்தோரை பரவசத்தில் ஆழ்த்தும் அற்புத தோற்றம். என் முகமும் புன் சிரிப்பும் எட்டு கைகள் எழுச்சியுடன் ஏந்து நிற்கும் ஆயுதங்கள், எதிர்த்து நிற்கும் தீய சக்திகளை அழித்து எளியோரை காத்தருளும் படைக்கலன்கள். இருண்ட வானத்தின் அகன்ற திரையில் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியின் அற்புத தோற்றம் அதை காணுங்கள் உறவுகளே. ஓம் ஸ்ரீ மகா சோழியம்மா, அகிலமே உன்னை வணங்குதம்மா. இருண்ட வானத்தின் அகன்ற திரையில் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியின் தோற்றத்தை அகிலமே வணங்குதம்மா. வீரசோழி பாளையத்தில் குடிகொண்ட கம்பீரமான காவல் தெய்வம் விடும் பெருந்துணையாய் வந்து நிற்பார் எங்கள் ஸ்ரீ மகா முத்துச்சாமி. பில்லி சூனிய பீடை கொள்ளிக்கண்ணு பார்வையெல்லாம் தொலைதூரம் ஓடிவிடும். பெருந்துணையாய் வந்து நிற்பார் எங்கள் ஸ்ரீ மகா முத்துச்சாமி. வீரசோழி பாளையத்தில் குடிகொண்ட கம்பீரமான காவல் தெய்வம்.
குதிரை ஏறி குதித்து வரார், அதிரடியாய் ஆடி வரார். முறுக்கு மீசை மிரட்டும் பார்வை பார்த்தபடி நாடி வரார். சுருட்டு வாயில் விரட்டி மிரட்டி மிடுக்கு நடை நடந்து வரார். வேதனைகள் தீர்க்க வரார், வேண்டும் வரம் கொடுக்க வரார். கொங்கு இனம் காத்திடவே கொதித்தெழுந்து ஓடி வரார். ஆத்தூர் ஸ்ரீ மகா முத்துசாமி இவர் அடங்காத சூரர் ஐயா. கருவறைக்குள் சிசுவை காப்பது போல் கருத்தாக காப்பதனால் கவலை என்றும் நமக்கில்லை. கருவறையில் சிசுவினைத்தான் தாயாரும் காப்பது போல் கருத்தாக காப்பதனால் கவலைதான் நமக்கில்லை. எங்க முத்துச்சாமி ஐயா ஸ்ரீ தங்க முத்துச்சாமி கருவறைக்குள் சிசுவை காப்பது போல் காடைகுல விளையன்குல மட்டுமல்லாமல் அனைத்து குல மக்களையும் காத்தருளும் எங்கள் முத்துச்சாமி ஐயா தங்க முத்துச்சாமி. தரணியிலே காவல் தெய்வமாய் வீற்றிருந்து அனைவருக்கும் அருள்பாலிக்கும் அன்னை சோழியம்மாவின் உடனிருந்து அருள்பாலிக்கும் தங்க முத்துச்சாமி. ஆத்தூர் காடைக்குலம் விளையன்குளம் காத்தருளும் குலதெய்வம் ஸ்ரீ மகா சோழியம்மன் ஸ்ரீ மகா முத்துச்சாமிக்கு தனி கோவில் எடுத்து தரணியெங்கும் பறைசாற்றி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் பத்தாம் தேதி திங்களன்று குடமுழுக்கு வைத்தோம். கன்னிமூல கணபதிக்கு கலையாக ஒரு கோயில், பறிக்கும் கலசங்கள் ஐந்து. அன்னை அமர்ந்த கருவறையின் மீது அழகான தனி கோபுரம். அருகிலேயே ஐயன் ஸ்ரீ மகா முத்துச்சாமிக்கு அற்புதமாய் ஒரு கோயில். வாருங்கள், ஐயனுக்கு குடமுழுக்கு கும்பாபிஷேகம் கண்டு வணங்க குறைகளெல்லாம் பறந்தோடும். குடமுழுக்கில் கலந்து கொண்டு கும்பிட்டு வணங்கி நின்றாள் பரம்பரைக்கே புண்ணியமாம். பகலவனை கண்ட பனி போல பாவங்கள் பறந்தோடும். கவலைகள் கலைந்தோடி அன்னையின் கனிவான அருள் கிடைக்கும். மண்ணளந்த விண்ணளந்த மலையளந்த கடலளந்த மாபெரும் சக்தி அவள் அன்னை ஸ்ரீ மகா சோழியம்மன் குடமுழுக்கில் கலந்து கொண்டு கால நேரம் பார்க்காமல் களப்பணி தினம்தோறும் உழைத்தவர்கள் அனைவரும்.
ஹலோ.